இப்போ நம்ம என்ன சொல்றோம்? என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ சனிப்பெயர்ச்சி வருது, இந்த மாத கடைசியில் சனிப்பெயர்ச்சி வருது. அப்ப சனிப்பெயர்ச்சி வரும் பொழுது என்ன சொல்றோம்? சனிப்பெயர்ச்சி புத்தகங்கள் போடுறோம். நான் கேட்பது என்னவென்னா, சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கிறது. அப்ப சூரியன் என்பது தலைமைக்கோள்னு சொல்றோம். தலைமைக்கோள் சொல்லும் பொழுது சூரியன் இல்லைன்னா நம்ம உயிரே இல்லைங்கிறோம். அப்ப சூரியன் ஒவ்வொரு மாசத்தில் நகரும் பொழுது மாற்றங்கள் ஏற்படுமா ஏற்படாதா? அதற்காக நீங்கள் ஏன் புத்தகம் எழுதவில்லை? செவ்வாய் சராசரியாக 45 நாட்களில் ஒரு ராசி கட்டத்தில் இருக்கிறது. செவ்வாய் என்ன சொல்றோம்? சகோதரக்காரகன் சொல்றோம், உழைப்புக்கு காரகன் சொல்றோம். அவர் நகரும் பொழுது இந்த பிரபஞ்ச சக்தியில் பிறக்கக்கூடிய வாழக்கூடிய ஆள்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தாதா? செவ்வாய் புத்திக்கு, செவ்வாய் நகர்ச்சி, செவ்வாய் திசை, செவ்வாய் கிரகம் நகரும் போது ஏன் நீங்கள் புத்தகம் எழுத மாட்டீர்கள்? புதன் புத்திசாலித்தனமான கிரகம், அறிவுக்கு காரகன், ஞாபக சக்திக்கு காரகன், சுறுசுறுப்புக்கு காரகன், அனைத்து விதமான கலைகளையும் எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடியதற்கு காரகன். அவர் மாதம் மாதம் ஒரு நட்சத்திரத்தில் வந்து கொண்டுதான் இருக்கிறான். அப்ப அதன் போது பாதிப்பு ஏற்படாதா? புதன் பயிற்சிக்கு எங்கேயாவது புத்தகம் போட்டிருக்கிறீர்களா? Guru Peyarchi, அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன சொல்றோம்? நான் சனியை பற்றி இப்ப முழுமையா சொல்றேன், தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா சனி பகவான் என்பது ஆயுளுக்கு காரகன், உங்களுடைய ரோமத்துக்கு காரகன், உடலின் இரும்பு சத்துக்கு காரகன், உடலின் இரும்பு சத்துக்கு காரகன், உடலின் கழிவு பொருட்களை வெளியேற்றுவதற்கு காரகன், உடம்ப வெப்பத்தை வந்து சமப்படுத்துறதை வந்து அந்த வேலையை செய்கிறவர் காரகன். ஏன்னா சிறுநீரகத்துக்கு காரகன் சனி பகவான். இவ்வளவு நல்ல விஷயங்களை வைத்திருக்கிறார் சனி பகவான். என்ன சொல்றோம் நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கிராமங்களா இருக்கட்டும், நகரங்களா இருக்கட்டும், தெரு பெருக்குபவர்களும் சாக்கடை அள்ளுபவர்களும் இல்லைன்னா என்ன இருக்கும்? இந்த நகர வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நல்லா இருக்குமா? கமகமன் இருக்குமா? சனி பகவான் உடலில் இருக்கிற கழிவு பொருட்களை வெளியேற்றார், உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக உறுதுணை புரிகிறார். இரும்புச்சத்து உங்களுடைய இருக்கிற உடம்புல இருக்க ஹீமோகுளோபின் மாயோகுளோபினுக்கு காரணமா இருக்கார், இரும்புச்சத்துக்கு காரணமா இருக்கிறாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எந்த கிரகமும் நகர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்ப நீங்க சனிக்கு சனி பயிற்சி போடுறீங்க, ராகு கேதுக்கு பயிற்சி புத்தகங்கள் போடுறீங்க, குருவுக்கு பயிற்சி புத்தகங்கள் போடுறீங்க. ஏனென்றால் இதெல்லாம் வருடக்கோள்கள். வருடக்கோள்கள் என்கிற பொழுது என்ன சொல்றீங்கன்னா, நீங்க ஆன்மீகம் என்பது உண்மை. ஆன்மீகத்தை யாராலும் மறைக்க முடியாது. ஆன்மீகங்கிறது உண்மை. அந்த காலத்துல அழகா சொல்லி வச்சிருக்காங்க. சனி நீராடு. ஒரு விவசாயி வாரத்துல 6 நாள் கடுமையா உழைக்கிற, அப்ப வெப்பம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா உடம்புல ஏறும் இறங்கும். இறங்கும் போது என்ன ஆகும் உங்களுக்கு? சூரியனுடைய காரகமாகிய மூளை, இதயம், உடலின் எலும்புகள் கால்சியம் சத்துல என்ன செய்யும்? குறைபாடு ஏற்படும். அதனால என்ன சொல்லுவாங்க, ஆடி மாசத்துல கிராமங்களை சொல்லுவாங்க, ஆடி மாசத்துல ஆணும் பெண்ணும் ஒன்னா சேரக்கூடாது. ஏன்னா ஆடி மாசத்துல ஆணும் பெண்ணும் ஒன்னா சேர்ந்தா குழந்தை சித்திரை வைகாசியில பிறக்கும். ஏன்னா சித்திரையில வந்து சூரியன் மேசத்துல 0 டிகிரியில் நுழையும் பொழுது பூமிக்கு அருகில் வருவாரு. பூமிக்கு அருகில் வரும்போது அங்கே பூமி சித்திரை நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணும் பொழுது வெயில் ரொம்ப அதிகமா இருக்கும். வெயில் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு முக்கியமான காரகம் சூரியனுடைய காரகம் மூளை, இதயம், உடலின் எலும்புகள், முதுகெலும்பு, இதில் பாதிப்பு வந்துவிடக்கூடாது என்பதற்காக சித்திரை மாசம் குழந்தை பிறக்கக்கூடாது அப்படின்னு அந்த காலத்துல சொல்லி வச்சிருக்காங்களா? சூரிய கிரகணத்தன்னைக்கு குழந்தை பிறக்கக்கூடாது சொல்லி வச்சிருக்காங்களா? சந்திர கிரகணத்துக்கு குழந்தை பிறக்கக்கூடாது சொல்லி வச்சிருக்காங்களா? அமாவாசை அன்னைக்கு பிறந்து வரக்கூடாது. ஏன்னா சந்திரன் என்பது நம்ம உடலில் உள்ள 75% வந்து பாத்தீங்கன்னா நீருக்கு காரகன், மூளையில் இருக்கக்கூடிய சிந்தனைகளுக்கு காரகன், எண்ணங்களுக்கு காரகன் சந்திரன். அப்ப உடலின் மாற்றங்களை கொடுக்கும், நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். அதெல்லாம் அமாவாசை மத்தியில கடல் பொங்கும் அப்படின்னு சொல்றாங்க, நீர் வந்து பொங்கும். அப்ப என்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் பொழுது அது நிறைய மூளைகளை பாதிக்குங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா உங்களுக்கு அமாவாசை அதே மாதிரி வெயில் காலங்களை குழந்தை பிறக்கணும்னு அந்த காலத்துல சொல்லி வச்சிருக்காங்க. அதே முனிவர்கள் சொல்லி வச்சிருக்காங்க சனி நீராடு. சனி நீராடுனா என்ன அர்த்தம்? வாரத்துல ஒரு நாளாவது சனிக்கிழமையாவது எண்ணெய் தேய்ச்சி குளி. நீ எண்ணெய் எதுல எண்ணெய் வைக்கிற? நல்லெண்ணெயில எண்ணெய் தேய்ச்சி குளி. நல்லெண்ணெய் எதுல இருந்து கிடைக்குது? இப்ப உள்ள நவநாகரிக ஜாதகர்களே கேட்டுக்கிறீங்க, நல்லெண்ணெய்ங்கிறது எள்ளுல இருந்து வரும். அந்த காலத்துல கிராமங்கள்ல செக்குல இருந்து எடுப்பாங்க, செக்குல ஆட்டி சுத்தமான நல்லெண்ணெய் எடுப்பாங்க. அந்த நல்லெண்ணெய் எதுனா உடலின் குளிர்ச்சிக்கு காரகம். உச்சந்தலையில நம்ம தீபாவளிக்கு மறுநாள் என்ன செய்யறோம்? நல்லா சலம்பை தேய்ச்சி சீயக்காய் போட்டு குளிக்கணும். அப்படின்னா உடம்புல இருக்கிற எல்லா அழுக்குகளை சுத்தப்படுத்துற யார் பார்க்கறா? சனி பார்க்கிறாரு. உடம்புடைய ஆயுளுக்கு காரகன் யாரு? சனி பகவான். அப்ப உடலுடைய ஆயுள்ல வந்து நீட்டிக்கிறதுக்காக என்ன செய்யறாரு? இதயம் நல்லா இருக்கணும், மூளை நல்லா இருக்கணும், எலும்புகள் நல்லா இருக்கணும், கால்சியம் சத்து நல்லா இருக்கணும், இரும்பு சத்து நல்லா இருக்கணும், சிறுநீரகம் ஒழுங்கா வெளியேறணும், கழிவுப் பொருட்கள் ஒழுங்கா வெளியேறணும், உடலில் தேவையில்லாத நீர்க்கழிவுகளை வெளியேற்ற வேலை, இதையெல்லாம் யார் பார்க்கிறா? சனி பகவான் வந்துட்டு என்ன செய்யறாருன்னா இந்த வேலையை குளிர்விப்பதன் மூலமாக அந்த உறுப்புகளை பலப்படுத்துகிறார். இத்தனை வேலையை செய்யக்கூடிய சனீஸ்வரன் நீங்க என்ன சொல்றீங்க? ஒரே வார்த்தையில என்ன சொல்றீங்க? இப்ப விருச்சிகத்துல இருக்காரு, விருச்சிகத்துக்கு என்ன சொல்றீங்க? சென்மச்சனி. விருச்சிகத்துக்கு சென்மச்சனி. அதோட விட்டுறீங்களா? வேற என்ன சொல்றீங்க? ராசியில இருந்தால் ஜென்மச்சனி. சகோதரர்களே, ஜாதக ஆர்வர்களே, தயவு செய்து நான் என்ன சொல்றேன்னா, திரும்ப இதை நான் எதற்காக விளக்கம் கொடுத்திருக்கேன் என்றால், பயப்பட வேண்டாம். உங்கள் ஜாதக ரீதியாக 9 கிரகங்களும் எந்த இடத்துல உட்காருதோ அந்த இடம்னா எந்த டிகிரியில உட்காருதோ அந்த டிகிரிக்கு தக்கதான் பலன். ஒரு ஜாதகர் மாதிரி இன்னொரு ஜாதகர் கண்டிப்பா இருக்கவே மாட்டார். ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிறக்கிற ரெட்டை குழந்தைகளும் ஒருத்தர் கோடீஸ்வரர் ஆகிறார், ஒருத்தர் ஏழ்மை நிலையில இருக்கார். உங்கள் நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்களோட ஒத்த வருடங்கள நண்பர்களே பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய ஆஃபீஸ் ஆகிறாங்க, நிறைய நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஏனென்றால் ஜாதகம் என்பது ஒரு நபர் போல இன்னொரு நபருக்கு கண்டிப்பாக அமையாது.
இயற்கையில் இருக்கிற பொருட்களே ஒரு பொருள் போல இன்னொரு பொருளை இருக்காங்க பொழுது கண்டிப்பாக எப்படி மனிதனை மட்டும் ஒரு பொருள் மாதிரி இன்னொரு உயிரை படைப்பார் இறைவன்? இயற்கை எப்படி படைக்கும்? நன்றாக யோசித்து பாருங்க. அப்ப ஜென்மத்தில் இருந்தா என்ன சொல்றீங்க? ஜென்மச்சனி ராசியில இருந்தா. அப்ப இன்னைக்கு விருச்சிகத்துல இருக்கு, அப்ப என்ன சொல்றீங்க? விருச்சிகம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஜென்மச்சனி. துலாத்துக்கு 2வது வீட்டுல இருக்கு, அதனால என்ன சொல்றீங்க? பாதச்சனி. தனுசுக்கு 12ல இருக்கு, அதனால விரயச்சனி. சிம்மத்துக்கு 4ல இருக்கு, அதனால என்ன சொல்றோம்? அர்த்தாஷ்டம சனி. மேசத்துக்கு 8ல இருக்கு, அதனால அஷ்டமத்து சனி. ரிஷபத்துக்கு 7ல இருக்கு, அதனால கண்டச்சனி. நல்லா யோசிச்சு பாருங்க. இதோட விடுதா அவருடைய பார்வை 3ஆம் பார்வை, 10ஆம் பார்வை கொடூர பார்வை, அதிக கொடூர பார்வை, 7ஆம் பார்வை நடுநிலை பார்வை. சொல்றோமா சொல்லலையா? அப்ப எந்த ராசியை விட்டு போயிருக்கு சொல்லுங்க. 3 7 10 கேட்டா என்ன சொல்லுவோம்? குருதான் பார்வை வலுவா வேலை செய்யும், சனி இருக்கும் இடத்தை பாதுகாக்கும். பொதுவா சொல்றேன்னா ஒரு ராசி என்பது 30 டிகிரி, அதுல 2.25 நட்சத்திரம் இருக்கு, 9 பாதங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 30 டிகிரிங்கிற பொழுது 2 மணி நேரம் ஒரு லக்னம் அந்த ராசியை கடக்கிறதுக்கு எடுத்துக்கும். நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, ஒரு நாளைக்கு சூரியன் வந்து லக்னம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியை கடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு லக்னம் உருவாகிட்டே இருக்கும் தினசரி. இப்ப மேச லக்னம்னா மேச லக்னத்துல தினசரி 2 மணி நேரத்துல போயிட்டு தான் இருப்பாரு. இப்ப நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, தினசரி இந்த 2 மணி நேரத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்குமே அஷ்டம சனி என்றால் வலி, வேதனைகள், கஷ்டங்கள், மரணத்தை கொடுக்கும் என்றால் இது நடந்திருக்கா? இல்ல 12ஆம் பாதம் விரயம், நோய் நொடி, பேரை கெடுத்துரும் அப்படின்னா இது நடந்திருக்கா? 2ஆம் பாதம் குடும்பத்தை விட்டு பிரியணும், கணவன் மனைவி ஒன்னா இருக்கக்கூடாது, பண விரயம் ஏற்படும் சொல்றீங்களே, இது நடந்திருக்கா? 4ஆம் பாவம் அஷ்டமத்தில் பாதி நடந்திருக்கா? அப்ப நம்ம என்ன சொல்றோம்? எல்லாத்துக்குமே இன்னொன்னு இருக்கு, இல்லாட்டா இல்ல. இது வடிவேல் காமெடி மாதிரி இருக்கு, இது இருக்கும் ஆனா இல்ல அப்படி மாதிரி இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா விரைய சனி சார், ஆனா சுப தசாபுத்திகள் நடந்தா சுப விரைய செலவை கொண்டு போய்விடும். வேற என்ன சொல்றோம்? மாற்று, எல்லாத்துக்குமே ஒரு மாற்று வச்சிருக்கோம். நான் என்ன சொல்றேன்னா, எந்த கிரகமாக இருந்தாலும் சுப கிரகமாக இருந்தாலும் கெட்ட இடத்துல இருந்தா கெட்டதான் செய்யும். சுக்கிரனாக இருந்தால் திருமணம் ஆகாது, பெண்களால் அசிங்கப்படுவார், பணத்துக்கு சிரமம், சுகர் வரும். சூரியனாக இருந்தால் ஹார்ட் அட்டாக் வரும், தந்தைக்கும் குழந்தைக்கும் ஆகாது.
சந்திரனாக இருந்தால் தாய்க்கும் குழந்தைக்கும் ஆகாது, சலதோஷம் வரும், பிபி வரும். செவ்வாயாக இருந்தால் சகோதரனோட சண்டை வரும், முரட்டு சுவாபம் இருக்கும். புதனாக இருந்தால் முன்கோபம் வரும், நரம்பு மண்டலத்தில் வலி இருக்கும். குருவாக இருந்தால் குழந்தை பாக்கியத்தை கொடுக்க மாட்டார், அவமரியாதைகளை உண்டு பண்ணுவார், உடம்பில் கொழுப்பு சத்தை ஏற்றுவார். ராகுவாக இருந்தால் போதைக்கு அடிமையாக்கி விடுவார், நுரையீரலில் குடலில் பிரச்சனை உண்டு பண்ணுவார். கேதுவாக இருந்தால் அமிலச்சத்தில் பிரச்சனை வரும், பிரித்தாளும் சூழலை ஏற்படுத்துவார். இதெல்லாம் ஒவ்வொரு கிரகங்களும் கெட்ட இடத்தில் இருந்தால். இதே நல்ல இடத்தில் இருந்தால், சூரியனாக இருந்தால் தந்தை மகன் உறவு பலப்படும், இதயம் நன்றாக சீராக இயங்கும், மூளை நன்றாக இயங்கும், உடலில் உள்ள எலும்பு சத்துக்கள் நல்லா இருக்கும், கால்சியம் நல்லா இருக்கும், எலும்பு நல்லா இருக்கும், ஸ்பைனல் கார்டு நல்லா இயங்கும். சந்திரனாக இருந்தால் ரத்தம் நல்லா இருக்கும். செவ்வாயாக இருந்தால் மசில்ஸ் நல்லா இருக்கும், சகோதரனுடைய உறவு நல்லா இருக்கும். சனி கெட்டு போச்சுன்னா என்ன சொல்றோம்? சிறுநீரக பாதிப்பு வரும், ஸ்டோன் வரும், முடி கொட்டும், கால் வலிக்கும், ஊனமுற்றவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் சனியுடைய காரகன். சனி நல்லா இருந்தா முடி நல்லா இருக்கும், உடலில் இரும்பு சத்து நல்லா இருக்கும், தோல் நல்லா பள பளன்னு இருக்கும், கழிவு நீர்கள் வெளியே அழகா போகும். இப்ப நான் இத்தனை கிரகங்கள் சொல்றேன், இந்த கிரகங்களுக்குள்ள நோய்கள் இருக்கா இல்லையா? இதெல்லாம் அந்த கிரகத்தினுடைய நோய்கள் சொல்லி உங்களால மறுக்க முடியுமா? அப்ப இந்த நான் ஏற்கனவே ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, சனி 2.5 வருட கோளு, ராகு கேது 1.5 வருட கோளு, குரு 1 வருட கோள்கள். இப்ப இந்த கோளுக்கு மட்டும் தானே புத்தகம் போடுறீங்க, அது மக்களை எவ்வளவு தூரம் ஏமாத்துறோம்? இது உண்மையிலே நடக்குமா? இதுக்கு நிறைய என்ன செய்யற ஆப்ஷன் வச்சிருக்கீங்க இல்லையா? என்ன சொல்றோம்? சனி சனி என்ன செய்யும்? என்ன செய்யும் சனி? கும்பம் ராசி மகர ராசிக்கு ஒன்றும் செய்யாது, ஏன்னா அது ஆட்சி வீடு. கும்பராசி மகர ராசி அது ஆட்சி வீடு, ஒன்றும் செய்யாது. துலாம்னா என்ன செய்யும்? அது உச்சத்துல உச்சமாகிற வீடு, அதையும் ஒன்றும் செய்யாது. நன்றாக யோசிச்சு பாருங்க. ஒரு ஜாதகத்துல என்ன கெட்டு போயிருச்சுன்னா அதன் ரீதியாக அது தசாபுத்திகள்ல கண்டிப்பா அதனுடைய பலனை அனுபவிக்கணும். அது நல்லதோ கெட்டதோ எந்த கிரகமாக இருந்தாலும் அதனுடைய இயல்புக்கு தக்க மாறும், அதை வேணா சொல்லலாம். அதை விட்டுட்டு மொத்தம் எத்தனை கோடி மக்கள் இருக்கோம்? 700 கோடி மக்கள் இருக்கும். இன்னைக்கு சராசரியா ஒரு ராசிக்கு 63 கோடி மக்கள் இருக்காங்க. இந்த 63 கோடி மக்களுமே இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக பாதிக்கப்படுவார்கள் அப்படி என்றால் நிரூபிக்க முடியுமா? செவ்வாயும் சனியும் ஒன்றாக இருந்தால் பயங்கரமான மரணத்துக்கு நிகரான சம்பவம் சொல்றீங்களே. இந்த 2.5 வருடங்கள்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2.5 வருடங்கள்ல ஒரு 40 நாள் 90 நாள் அது குறைஞ்ச இருந்திருப்பாரா இருக்க மாட்டாரா? அப்ப எத்தனை மரணங்கள் எத்தனை கொடூரங்கள் நடந்துச்சு ப்ரூஃப் பண்ண முடியுமா உங்களால? இல்ல விருச்சிக லக்கணத்துல இருந்தது, விருச்சிக ராசியில இருந்ததுனால இப்ப இன்னைக்கு அப்படியே அஷ்டமத்தினால எத்தனை பேர் இறந்தாங்க சொல்லுங்க? செண்பச்சனின்னு சொல்லிட்டு.
அதுல வேற பாருங்க, நிறைய சொல்றீங்க, 30 வருடம் வாழ்ந்தவனில்லை, 30 வருடம் தாழ்ந்தவனில்லை. முதல்ல என்ன சொல்றீங்க? மங்கு சனி. மங்கு சனினா என்ன? ஏன்னா சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாதான், அதனால அப்பா நல்லா இருப்பாராம், புள்ள நல்லா இருக்க மாட்டாங்களா. அதுக்கடுத்து பொங்கு சனியா? பொங்கு சனியில ஜாதகர் நல்லா இருப்பாராம், அப்பா நல்லா இருக்க மாட்டாராம். அதற்கடுத்து பாத்தீங்கன்னா சரி மரணச்சனி, மாரகச்சனி. அப்ப பாத்தீங்கன்னா மரணம் நடக்குமா? இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? யோசிச்சு பாருங்க. ஏன்னா சனி பகவான் என்பது ஆயுளுக்கு காரகன், உங்கள் உடம்பை சுத்தப்படுத்துபவர், உங்கள் முடியை அழகாக வைத்திருப்பவர், உடலின் இரும்பு சத்துக்கு காரகன், உடலின் தோல் பகுதிக்கு காரகன், உடலின் கழிவுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கு காரகன், சிறுநீரகத்துக்கு காரகன். ஒரு வார்த்தைகளோட அழகா சொல்லுவாங்க, ஆத்திரத்தை அடக்குனா கூட மூத்திரத்தை அடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல. அந்த உடல்ல இருந்து ஒரு சிறுநீரகம் வெளியேறாம கொஞ்ச நேரம் அடைச்சிருந்தா எவ்வளவு துடிச்சு போறீங்க. அந்த மாதிரி ஒரு சுத்த உடலை சுத்தப்படுத்தக்கூடிய வேலையை செய்யறது சனி பகவான். நீங்க எல்லாத்துக்கும் பாருங்க, ஆயுளுக்கு யாரை கொடுத்திருக்காங்க? 9 கிரகங்களை ஏதாவது ஒரு கிரகத்துக்கு பகவான் பட்டம் கொடுத்திருக்காங்களா? ஈஸ்வர பட்டம் கொடுத்திருக்காங்களா? ஈஸ்வரன் யாரு? சனிக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப ஈஸ்வரனுடைய காக இது என்ன சொல்றீங்க? இந்த இதுக்கெல்லாம் ஒரு பரிகாரங்கள் ரெடியா வச்சிருக்கீங்க. என்ன சொல்றோம்? விநாயகருக்கு வன்னி மரத்து இலைய மாலையா போடுங்க, இல்லாட்டா படைங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றலையை கொண்டு படிங்க. ஏன்னா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், உத்திராட நட்சத்திரனுடைய தேவதையார் விநாயகர். ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் எது? அனுசம், சனியுடைய நட்சத்திரம். உத்திராடம் எங்கே இருக்காரு? 3ஆம் மாதத்திலிருந்து 2ஆம் மாதத்திலிருந்து எங்கே உட்கார்ந்து? சனியுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாதுங்கிறீல, செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய அவிட்ட நட்சத்திரம் எங்கே இருக்கு? மகரத்திலையும் கும்பத்திலையும் இல்லையா? நன்றாக யோசிச்சு பாருங்க. அப்ப எத்தனை நாள் தான் ஜாதகர்களை இல்ல நம்மளே எடுத்துக்கிறோம், நம்ம எத்தனை நாள் தான் ஏமாற போறோம்? தயவு செய்து நன்றாக யோசிச்சு பாருங்க.